வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு அற்புதமான பலன்களை பத்தி பார்க்க போறோம். அது குரு வக்ர பலன். இந்த குரு பகவான் இவ்வளவு நாள் கடக ராசியிலிருந்து வக்ரம் பெற்று டிசம்பர் அஞ்சாம் தேதி தான் மிதுன ராசிக்குள்ள தன் நட்சத்திரமான புனர்பூசத்துல போய் அமர்ந்திருக்கிறார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி நன்மைலாம் ஏன் சொல்றோம் அப்படின்னா, குருவுடைய நகர்வுகள் ஒவ்வொன்றுமே பனிரெண்டு ராசிக்கும் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நவ கிரகங்களில் பரிபூர்ண சுபகிரகம் குரு பகவான் தான். குருவினால் தான் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும், சுப நிகழ்ச்சி நடக்கும். குருவினால் ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். அதே போல குருவினால் தங்கம் நமக்கு அமையும், பண குவியல் நமக்கு சேரும். இதையெல்லாம் குறிக்கக்கூடியவர் குரு பகவான். அப்போ ஒருத்தரோட வாழ்க்கையில அறுபது சதவிகித வெற்றியை குருதான் தருகிறார். ஏனைய எட்டு கிரகங்கள் உங்களுக்கு நாற்பது சதவீதம் தான் பலனை தருது. ஒருத்தரோட வாழ்க்கையில குரு சரியா இருந்துட்டா போதும், அவர் பெரிய அளவிலான வெற்றியை பெறுவார். அப்படிப்பட்ட குரு பகவானின் ஒவ்வொரு நகர்வும் ரொம்ப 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 அவசியம். பல பேர்த்தோட வாழ்க்கையில பல துன்பங்களை துயரங்களை நீக்கியது இந்த குருவின் சஞ்சாரம் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியிலேயே அமர்ந்திருக்க போறார். அப்ப மிதுன ராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன பலன்களை தரப்போறார், என்னென்ன ஏற்றங்களை தரப்போறார், என்னென்ன மாற்றங்களை தரப்போறார், எங்கே நம்ம வந்து வேகமாக பயணம் செய்யணும், எந்தெந்த தடைகள்லாம் ரொம்ப ஈஸியா நீக்க போறார், எங்க நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஒரு ராசி பலன் வீடியோ அப்படிங்கிறது முழுமையாக உங்களோட தடையை நீக்கிடாது. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துல குரு எங்கே இருக்கிறார், என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறார், அந்த நட்சத்திர அதிபதி என்ன தன்மையில் இருக்கார், இப்ப என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத வச்சுதான் இந்த பலன்களே உங்களுக்கு நடக்கும். இது ஒரு கோச்சார பலன்கள் தான். உங்களுக்கு கையில் கிடைத்த டார்ச் லைட், இதை வைத்து நீங்க பயணம் செய்யலாம். ஆனா வழியில் வரக்கூடிய தடைகளை நீக்குவது உங்க ஜாதகத்தில் இருக்கும் கிரக அமைப்பு. அதை நீங்க முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்தே பார்க்கணும். சரி, எந்த ராசிக்கு இந்த குரு வக்ர பலன்கள் பெரிய அளவிலான தடையை நீக்க போகுது, பெரிய வெற்றியை தரப்போகுது, அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் ஒன்றாக தரப்போகுது அப்படிங்கிறத நாம இன்னைக்கு இதுல பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு தான் மிகப்பெரிய வளர்ச்சியை தரப்போற ஒரு அற்புதமான காலகட்டம். இவ்வளவு நாள் பனிரெண்டாம் இடமான கடக ராசியில் இருந்த குரு இப்பொழுது மிதுன ராசியான பதினோராம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார் தன் நட்சத்திரத்திலேயே. அப்ப தன் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் குரு கண்டிப்பாக இருநூறு சதவீத வலிமையோடு இருப்பார். அவர் அங்கிருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். ஒருத்தர் என்ன பாடுபட்டாலும், என்ன ஐடியா இருந்தாலும், என்ன பணம் இருந்தாலும், என்ன திறமை இருந்தாலும் அதை அவர் முயற்சியின் மூலம்தான் அதை வெளியில கொண்டு வர முடியும். அப்படிப்பட்ட முயற்சி ஸ்தானத்தை குரு பார்த்தால் பணம் சார்ந்த முயற்சிகள் பலனை தரும். நீங்க பணம் எங்கேயாவது கொடுத்து சிக்க வச்சிட்டீங்க, சொத்தை சிக்க வச்சிட்டீங்க, பத்திரத்தை கொடுத்துட்டீங்க, எம்எல்எம்ல, கிரிப்டோ கரன்சில, ஃபாரெக்ஸ்ல, பிரைவேட் பினான்ஸ்ல எல்லாம் பணம் போட்டு மாட்டிக்கிச்சுன்னா அதை இப்ப நீங்க வெளியில எடுக்கிறதுக்கு நீங்க முயற்சி செஞ்சா குருவின் ஆதரவால் அந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கி உங்க பணம் சிந்தாமல் சிதறாமல் உங்க கைக்கு வந்து சேரும். குருவின் சஞ்சாரம் யாருக்கு பலன் தருதோ இல்லையோ, அஷ்டமச்சனியில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் அஷ்டமச்சனியால் வேதனையும் சிக்கலும் முடிவெடுக்க முடியாமலும் நீங்கள் திணறிக் கொண்டிருப்பீர்கள். இந்த நேரத்தில் இந்த குருவின் சஞ்சாரம் ஆறு மாதம் இருக்கு. இந்த ஆறு மாதத்துல பெரிய அளவிலான வெற்றியை நீங்க பெற்றுவிடலாம். எல்லா விதமான சிக்கல்களும் இருந்து நீங்க வெளியில வந்துடலாம். என்ன பிரச்சனை இருந்தாலும் தீர்த்துக்கலாம். தொழில் வியாபாரம் நடக்கலைங்கனாலும் அற்புதமா நடக்கும். ஏன்னா லாபம் வந்தே தீரணும். பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குரு தன் நட்சத்திரத்தில், அதுவும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் ஆசை நிறைவேறும் இடத்தில் இருந்தால் உங்கள் ஆசை நிறைவேறிய தீரணும். அப்ப நீங்க முதல்ல ஆசைப்படணும். தொழில என்ன வளர்ச்சி வேணும், வராக்கடனின் அளவை எவ்வளவு குறைக்கணும், கடனை எவ்வளவு நீங்க கட்டணும், பர்சனல் லோனோ, ஹவுசிங் லோனோ, வெஹிக்கிள் லோனோ அல்லது டேர்ம் லோனோ, என்ன லோன் இருந்தாலும் சரி எவ்வளவு குறைக்கணும் அல்லது முழுசா குறைக்கணும். நிறைய சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ஆறு மாதத்துல கடன் முழுசா செட்டில் ஆயிடும். உங்களோட பணம் வெளியில இருந்தா எல்லாம் வந்துடும். உங்களுக்கு வர வேண்டிய சொத்து உங்களுக்கு வந்து சேரும். பூர்வீக சொத்து வரும். உங்களுக்கு ஏதாவது பதவி வரணும், உங்களுக்கு ஏதாவது பாராட்டு விழா நடத்தணும். இந்த அரசியல் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பொருந்தும். அவங்களுக்கெல்லாம் இப்போ கண்டிப்பாக உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அரசின் சலுகை மானியம் எல்லாம் கிடைக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு பெரிய அளவிலான மாற்றம் வரும். உங்களோட தன்னம்பிக்கையும் தைரியமும் உயரும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த காலமாக இருக்கும். தொட்டது துலங்கும் காலமாக மொத்தத்தில் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த அற்புத காலகட்டம் இருக்கும். குரு பதினோராம் இடத்தில் அமர்ந்து உங்க ராசிக்கு அஞ்சாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். அது குருவின் சொந்த வீடு. அப்ப குரு தன் வீட்டையே தன் நட்சத்திரத்தில் அமர்ந்து பார்க்கிறார். அதுவும் உங்களுக்கு ஆசை நிறைவேறும் இடத்தில் இருந்து. அப்ப குழந்தைகள் சார்ந்த ஆசை நிறைவேறும். குழந்தை பாக்கியம் இல்லையா கிடைக்கும். ஏதாவது மருத்துவமனையில மருத்துவத்தின் மூலம் ஏதாவது ட்ரீட்மெண்ட் வழியா நீங்க குழந்தை பேர் பெற்றுக்கணும்னா இப்போ அதற்கான முயற்சி செய்யலாம். ஏன்னா உங்களோட ராசியில தான் இப்பொழுது கேது பகவான் இருக்கிறார். அப்ப கண்டிப்பாக மருந்து மாத்திரையின் மூலம் குழந்தை பேர் பெறணும்னு நினைக்கக்கூடியவர்களும் இப்போ அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். பூர்வீக சொத்து வரும். இழந்த பதவிகள் அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி மிக எளிமையாக கிடைக்கும். பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள், இதெல்லாம் என்னோட கனவுங்க. இந்த மாதிரி ஒரு கம்பெனியில அல்லது இந்த மாதிரி ஒரு நிறுவனத்துல இந்த மாதிரி ஒரு பெரிய பேனர்ல அல்லது ஒரு பெரிய டைரக்டர்கிட்ட நான் வந்து ஒரு படத்துல கமிட் ஆகுறதோ ஒரு ப்ராஜெக்டர்ல நான் வந்து செய்யறதோ நான் வந்து கனவா நினைச்சேன், எனக்கு இது நடந்துருச்சா அப்படின்னு நீங்க ஆறு மாசம் கழிச்சு சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட பல்வேறு வாய்ப்புகள் எளிமையாக வரும். நீங்க சின்ன முயற்சி செஞ்சா கூட பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். ஆனா கண்டிப்பாக முயற்சி ஆனா நீங்க செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி குரு பகவான் பதினோராம் இடத்திலிருந்து உங்க ராசிக்கு ஏழாம் இடமான கும்ப ராசியை பார்க்கிறார். அப்ப கும்ப ராசி ஏழாம் இடம்னா கலத்திரஸ்தானம். திருமண தடை கண்டிப்பாக நிறைவேறிடும். அந்த தடை நீங்கி நல்ல வரன் வரும்.
அதே போல பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அது பேச்சுவார்த்தையின் மூலமாகவோ நீதிமன்றத்தின் மூலமாகவோ அல்லது உங்களோட சுய புரிதலினாலோ நீங்கள் மீண்டும் இணைந்து வாழ்வீர்கள். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். நீங்க என்ன விரும்புறீங்களோ அது கிடைக்கும். நீண்ட காலமாக உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் கூட நட்பாக பழகும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள், உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உங்களுக்கு இவ்வளவு நாள் நண்பர்களோட பலம் என்னன்னு தெரியாது. ஆனா இந்த ஆறு மாதத்துல உங்க நண்பர்களின் பலத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலமாக இந்த ஆறு மாதம் இருக்கும். இல்லத்தரசிகள் வீட்டுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதை வாங்கலாம். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம், மன நிம்மதி, அமைதி ஏற்படும். அதை விட முக்கியம், குடும்பத்தில் குதூகலமான ஒரு சூழ்நிலை நிலவும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதம் இந்த ஆறு மாதமும் நடக்கும். ஏன்னா மே முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்குமே குரு மிதுன ராசியிலேயே இருக்க போறார். அப்போ ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், தொழிலை விரிவுபடுத்தணும், புதுசா தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அதையெல்லாம் இப்ப நீங்க தொடங்கி வச்சிடலாம். இந்த ஆறு மாசத்துல நீங்க தொடங்குற எல்லா விஷயமும் வெற்றியில் தான் முடிவடையும். இந்த ஆறு மாதமும் சரியாக திட்டமிட்டு செயல்பட்டால் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கான அனைத்து விஷயங்களையும் நீங்க இப்ப திட்டமிட்டு அதற்கான வழியை நீங்க வந்து கரெக்டாக அமைச்சிடலாம். அந்த பாதையில ஈஸியாக பயணம் செய்யலாம். இந்த ஆறு மாதம் முடிஞ்ச பிறகு அஷ்டமச்சனி என்ன பண்ணும் நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. ஏன்னா அஷ்டமச்சனியின் தாக்கம் எல்லாம் எதுவும் செய்யாத அளவுக்கு நீங்க இப்ப அருமையாக திட்டமிடுவீர்கள். உங்கள் செயல்களை, உங்கள் எண்ணங்களை எல்லாவற்றையும் நீங்க வடிவமைத்துக் கொள்ளலாம். இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். சரி, அஷ்டமச்சனி நடக்குது, இந்த நேரத்துல இந்த யோகங்கள் அப்படியே வேலை செய்யலைன்னா என்ன பண்றது அப்படின்னு கூட நிறைய பேருக்கு பயம் இருக்கும். இந்த காலகட்டத்துல ஒருவேளை உங்க பிறந்த கால ஜாதகத்தில் குருவின் தன்மை சிறப்பா இல்ல, அல்லது குரு அமர்ந்திருக்கும் நட்சத்திர நாதன் சரியா இல்ல, அல்லது சரியான தசாபுத்தி நடக்கலன்னா அப்ப நீங்க வந்து ரொம்ப கவனமாக செயல்படணும். உங்க பிறந்த கால ஜாதகத்தை கட்டாயமாக ஆய்வு செய்துதான் முக்கிய முடிவுகள் எது எடுக்கணும்னாலும் கண்டிப்பா உங்க ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்வது அவசியம். ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை தொடர்பு கொண்டு கூட நீங்க உங்க ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தியின்படி சரியான வழிகாட்டுதலின்படி எந்த ஒரு புதிய முயற்சிகளிலும் முக்கிய முடிவுகளிலும் நீங்கள் ஈடுபடுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே போலதான் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தாம் அதிபதி யாரு அப்படின்னா மகாலட்சுமி, அதாவது சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே மகாலட்சுமி தான். அஷ்ட ஐஸ்வர்யமும் பதினாறு செல்வமும் மகாலட்சுமியிடம் இருக்கு. உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதியும் மகாலட்சுமியே. அப்ப மகாலட்சுமியின் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை தரும். தடைகளை நீக்கும், தாமதத்தை விலக்கும். தொழில் வியாபாரத்துல மந்தமா இருக்கா, ஜெய் மகாலட்சுமின்னு நீங்க பிரார்த்தனை செஞ்சுட்டு ஒரு விஷயத்தை தொடங்கி பாருங்க, தொழில வளர்ச்சி கிடைக்கும். ஒரு ஆர்டர் எடுக்க போங்க, அல்லது ஒரு ஆர்டரை எக்ஸிக்யூட் பண்ணுங்க, நீங்க ஜெய் மகாலட்சுமின்னு சொல்லி பாருங்க. ஏன்னா சிம்ம ராசியில தான் பூர நட்சத்திரம் இருக்கு. லட்சுமிய நட்சத்திரமான பூர நட்சத்திரம் உங்க ராசியில தான் இருக்கு. அப்ப உங்களுக்கு அதிக பலன்களை இந்த மகாலட்சுமி வழிபாடு தரும்.
உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தை கமெண்ட்ல போய் பதிவிட்டு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்க. உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரமும் உங்கள் தடைகள் நீங்கணும், அஷ்டம சனியின் தாக்கம் குறையணும், எதிர்காலத்தில் நீங்கள் செய்யும் எல்லா விஷயங்களுமே வெற்றியை தரணும் அப்படின்னு உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்யப்படும். அந்த வீடியோவும் இந்த சேனல்ல நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும் அல்லது பதிவு செய்யப்பட்டு ஒளிபரப்பு செய்யப்படும். அந்த வீடியோவை நீங்க லைவ்லயோ அல்லது வரும்பொழுது பார்க்கறதுக்கு நோட்டிபிகேஷன் வரணும். நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கனாலே நம்ம போடுற வீடியோ வரும். அப்ப நீங்க நேரடியாகவே மகாலட்சுமி தரிசனம் செய்யவும் முடியும். உங்கள் கோரிக்கையும் நீங்க நேரடியாக லட்சுமியின் பாதத்தில் சமர்ப்பிக்க முடியும். எப்பெல்லாம் நீங்க லட்சுமி வழிபாடு செய்றீங்களோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரி, நான் சிம்ம ராசியில மக நட்சத்திரத்துல இல்ல பூர நட்சத்திரத்துல இல்ல உத்தரத்துல பிறந்திருக்கேன், நாங்க எல்லாருமே வழிபாடு செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். பத்தாம் இடத்திற்கு அதிபதியும் மகாலட்சுமி தான், மூன்றாம் இடத்திற்கு அதிபதியும் மகாலட்சுமி தான். அப்ப முயற்சிகள் நீங்க எதை செஞ்சாலும் லட்சுமியின் ஆதரவு வேணும். பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம். ஜீவனம்ங்கிறது ஒருத்தரோட அன்றாட அலுவல்கள், உங்களோட அன்றாட விஷயங்கள் எல்லாம் ஜீவனத்துல வரும். அப்ப ஜீவனத்தையும் நடத்துவதற்கு லட்சுமியின் ஆதரவு வேணும். முயற்சி செய்வதற்கும் அந்த முயற்சி வெற்றி அடைவதற்கும் லட்சுமியின் ஆதரவு ரொம்ப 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 அவசியம். அப்ப சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் லட்சுமியை வழிபாடு செய்வது அவசியம். வர தேய்பிறை அஷ்டமி டிசம்பர் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வருது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். தேய்பிறை அஷ்டமி என்பது பெரிய அளவிலான எந்திர தந்திர வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் உகந்த நாள் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அப்ப சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்த நீங்க டிசம்பர் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியின் ஆலயத்தில் நடைபெறும் சிறப்பு யாகத்துல கலந்து கொண்டு அங்கே தரக்கூடிய அந்த துவித நாக பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாம்பன் சுவாமிகள் அருளிய அந்த விசேஷ பந்தத்தை பெற்று உங்கள் தொழில் வியாபாரம் செய்யற இடத்துல, அலுவலகத்துல, வீட்டு பூஜை அறையில வைத்து பூஜிக்கும் பொழுது உங்கள் தடைகள் எல்லாமே நீக்கப்படும். மிகப்பெரிய சக்தி அங்கே கிடைக்கும். உங்களுக்கான வருமானம் கவரப்படும். புதிய வாடிக்கையாளர்களை கவருவதை அந்த பந்தம் செய்யும். இது சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்காக பாம்பன் சாமிகள் பிரத்யேகமாக அருளிய இந்த துவித நாக பந்தம் என்பது எந்திரமும் இருக்கும், மந்திரமும் இருக்கும், எண் வடிவிலும் இருக்கும், எழுத்து வடிவில் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த விசேஷ துவித நாக பந்தம் என்பது சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை முழுவதும் பலனை தரும். அப்ப அந்த எந்திரத்தை அன்றைய தினம் நடைபெறும் யாகத்தில் கலந்து கொண்டு பெற்று அன்றைய தினம் லக்ஷ்மியின் முன்னாடி ஆறு தேங்காய் உடைச்சி நெய் விட்டு தீபமேற்றி உங்க எந்த கோரிக்கையா இருந்தாலும் சொல்லி பாருங்க, உங்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்தை நோட் பண்ணீங்க, ஒரே ஒரு parigaram தான். இந்த ஆறு மாசத்துல தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி மகாலட்சுமி ஆலயத்தில் நடைபெறும் யாகத்துல கலந்துக்கிறோம். அந்த எந்திரத்தை பெறோம். ஆறு தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி லட்சுமியின் முன்னிலையில காமிச்சு கோரிக்கையை சொல்றோம். கண்டிப்பாக அது எல்லாமே நிவர்த்தியாகும். உங்க கோரிக்கை கடன் தீர்வதா இருக்கலாம், பணம் கொடுத்து வரவேண்டியதிருந்து அதை பெறுவதா இருக்கலாம், பதவியை பெறுவதா இருக்கலாம், உங்களுக்கான வாய்ப்புகளை பெறுவதா இருக்கலாம், புதிதாக தொழில் வியாபாரம் தொடங்குவதா இருக்கலாம், வேலைக்கு முயற்சி செய்வதா இருக்கலாம், திருமண தடை நீங்குவதா இருக்கலாம், குழந்தை பேர் இல்லையேங்கிற ஏக்கத்தை தீர்ப்பதா இருக்கலாம். எல்லா விதமான கோரிக்கையையும் கண்டிப்பாக அன்றைய தினம் நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். தேங்காய் தீபம் போட்டு லட்சுமியை பிரார்த்தனை செய்யுங்க. உறுதியாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில உங்கள் சிக்கலும் உங்கள் கஷ்டமும் உங்கள் வேதனையும் தீர்வதற்கு கடவுள் கொடுத்த ஒரு நாள் அப்படிங்கிறது இந்த ஆறு மாசத்துல டிசம்பர் பனிரெண்டு தேய்பிறை அஷ்டமி தான். அப்ப அந்த ஒரு நாளை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்க. கடவுள் ஒரு அருமையான வாய்ப்பை, அருமையான கிரக அமைப்பை உங்கள் சிக்கல் தீர்வதற்கு கொடுத்துட்டார். அதை எப்படி பயன்படுத்துறங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இந்த யாகம் எங்க ஊர்ல மகாலட்சுமி கோவிலே இல்லையேங்க, தென்னிந்தியாவுல கோவில அஞ்சாறு தானே இருக்கு அப்படின்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல இந்த யாகம் நடைபெறுது. அங்கே அந்த துவிதநாக பந்தத்தை முன்பதிவு செஞ்சுட்டு நீங்க ஹோமத்தில் கலந்து கொண்டால் உங்களுக்கு இந்த துவிதநாக பந்தம் வழங்கப்படும். அதன் பிறகு நீங்க ஆறு தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இது பெறுவதற்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சிடணும். காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் அலுவலக நேரம். அந்த நேரத்துல இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுட்டு நீங்க இந்த ஹோமத்திலும் கலந்து கொள்ளுங்கள். இந்த தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்து உங்கள் எல்லா விதமான தடைகளையும் சகல விதமான தோஷங்களையும் நீக்கி நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது உங்க வாழ்க்கையில நடக்கணும். உங்களோட வெற்றி மிக எளிமையாக கிடைக்கணும். குடும்பத்துல சந்தோஷமும் மன அமைதியும் நிம்மதியும் ஏற்படணும். அதற்கான இந்த விசேஷமான வழிபாட்டை தவறாமல் செய்து மிகப்பெரிய வெற்றியை பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சிடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிட்டு மற்ற சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் எங்க இருக்கு? சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், நெய்வேலி, விருதாச்சலம் போன்ற பகுதியிலிருந்து வரீங்கன்னா கள்ளக்குறிச்சியை தாண்டியதும் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டர் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. எல்லோருமே அன்றைய தினம், அதாவது டிசம்பர் பனிரெண்டு தேய்பிறை அஷ்டமியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரும் நாளில் இந்த ஆலயத்திற்கு வந்து சிறப்பு யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். துவிதநாக பந்தத்தையும் தேங்காய் தீபத்தையும் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினம் இந்த யாகத்தை நடத்தி வைப்பதற்கும் இந்த துவிதநாக பந்தத்தை வழங்குவதற்கும் தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு செய்வதற்கும் நானும் அந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலுக்கு நேரில் வருகை தருகிறேன். நாம் எல்லோரும் அன்றைய தினம் ஆலயத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.